ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். விடுதலை செகண்ட் ஓகே எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விடுதலை செகண்ட் பார்ட்டுடைய ஆடியோ லான்ச். இந்த இது வந்து ஆம், ஏய் இருப்பா. ஓகே, நான் ஆக்சுவலாக நான் வந்து இன்னைக்கு ஸ்டேஜில் பேசவே வேணாம்னு நினச்சேன். ராஜா சார் வந்து டக்குன்னு நீ போய் சொல்லு, நீ தான் சொல்லணும் அப்படின்ட்டாரு. அதனால வந்துட்டேன். இன்னைக்கு வந்து ஆடியோ லான்ச்சில் நம்ம செகண்ட் பார்ட்டோட சாங்ஸை லைவாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
தினம் தினம்.
ஸோ அது வருது வருது வரும் வரும். ஸோ தினம் தினமுன்ற சாங்கு இப்போ பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அதை கேட்டுட்டு அடுத்த சாங் பெர்ஃபார்ம் பண்ணுறதையும் கேட்கலாம். இந்த சாங் வந்து இந்த சாங்கு ராஜா சார் எழுதுனாங்க. அண்டு இந்த song very interesting song. Raja sir compose பண்ணிவிட்டு, இது கம்போஸ் பண்ணும்போதே அந்த ஃபர்ஸ்ட் லைனோட தான் கம்போஸ் பண்ணாங்க. தினம் தினமும் உன் நினப்புன்ற அந்த அந்த லிரிக்கோட தான் கம்போஸ் பண்ணாங்க. கம்போஸ் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த நாள் சரி நாளைக்கு ரெக்கார்டிங் வச்சுக்கலாம், நாங்கள் லிரிக்கெல்லாம் எழுதுறது வழக்கம் போல் நான் லேட்டாக போனேன். நைன் ஓ கிளாக்னு சொல்லி நான் நைன் தேர்ட்டிக்கு போனேன். By the time I was there ஃபுல்லாகவே லிரிக் எழுதிட்டாங்க. எழுதிட்டு அது ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணி பண்ணோம். இஸ் ஒவ்வொரு தடவையும் எனக்கு ராஜா சாரை போய் மீட் பண்ணும்போது ஆஹ், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளவு என்ரிச்சிங்காக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட அவரோட இன்ட்ராக்ட் பண்ணுறது, பேசுறது எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த song is a very very special song அந்த விதத்தில். And let's listen to the performance.
Thank you, thank you. Every member of the film, அதாவது starting from the producer, director, music director, ஆக்டர்ஸ்லேருந்து the last men in the crew வரைக்கும் அவங்களுடைய ஃபுல்லஸ்ட் ஆஃப் எஃபர்ட் வந்து இந்த படத்துக்காக போட்டிருக்காங்க. Their heart and soul is in the film. So அப்படி இந்த படத்தில் முக்கியமாக நான் மென்ஷன் பண்ணணும், அவங்கள மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்னு நான் ஒரு சில பேர் வச்சிருக்கேன். அவங்கள பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் நான் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அந்த list I have Mister Soori அவர்கள். சூரி சார் வந்து நம்ம We have seen him in a different image. இது வரைக்கும் வேற வேற கதாபாத்திரங்கள்ல வேற வேற ரோல்ஸ்ல பார்த்துருக்கோம். ஆனா கதையின் நாயகன் அப்படின்னு அறிமுகமாகிறாரு அப்படின்றப்போ, ஓ my God, என்னங்க என்னங்க பண்ணியிருக்கீங்க, என்ன சார் இது அப்படின்ட்டு நம்மலாம் வியக்க வைக்கிற மாதிரியான ஒரு performance. Not just his performance, அவருடைய லுக்ஸ்ல இருந்து அவருடைய ஒவ்வொரு முக பாவனையில இருந்து ஒவ்வொன்றிலையும் அவருடைய முழு மெனக்கெடல் இருந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டன் சீக்வன்சஸ் ஆகட்டும், ரொமான்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் பண்றாரு அப்படின்றப்போ பயங்கரமான ஒரு குஷி ஆடியன்ஸ்க்கே, சூப்பராக இருக்கேப்பா இதெல்லாம் பார்க்குறக்கு அப்படின்ட்டு. ஸோ I think ரொம்ப ஃபுல்லஸ்ட்டாக அவருடைய ரோலை ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காரு. Vetrimaran sir has brought out the best in him. So thank you sir, thank you so much. Yes, அடுத்தபடியாக வந்து பவானி ஸ்ரீ முதல் படத்தில் நடித்த மாதிரியா இருந்துச்சு. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்க்ரீன் ஸ்பேஸில் என்ன பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அதை வந்து கன்ஃபார்மாக நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. அவ்வளோ அழகான ஒரு ப்ரெசன்ஸ் த்ரூ அவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப நேர்த்தியாக அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை கேரி பண்ணாங்க. அடுத்ததாக வந்து ராஜீவ் மேனன் சார், அவருடைய சினிமாட்டோகிராஃபி ஒர்க்காகவும் சரி, அவருடைய டிரெக்ஷனுக்காகவும் சரி, we've always been a greatest admiration. அவர் பயங்கரமாக இன்ஸ்பயர் பண்ணுற ஒரு பர்சன் தான். ஆனால் அவர் வந்து ஒரு போலீஸ் கெட்டப்லாம் போட்டுட்டு வந்து நிற்கிறப்போ, ஏ இதுவும் சூப்பராக இருக்கே, இதுவும் நல்லா இருக்கே அப்படின்ட்டு அந்த ஒரு கேரக்டருமே நம்ம வந்து என்ஜாய் பண்ணோம். ஸோ thank you sir, அந்த ஒரு ஒர்க்கை பயங்கரமாக நீங்கள் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்தபடியாக சேத்தன் சார், எங்க இவரை பார்த்தாலே படத்தில் எல்லாருக்கும் கோவம் வரும். அவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸு, ரொம்ப இரிட்டேட் பண்ணுற மாதிரியே அவருடைய பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், ஃபேஸாக இருக்கட்டும், அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸாக இருக்கட்டும், அவருடைய தோரணையாக இருக்கட்டும், அந்த ஒரு போலீஸ் கேரக்டர் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு வகையிலுமே ஒரு குறை இல்லாமல் ரொம்ப ரொம்ப அழகாக டு the fullest அவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. I think that is the success of the character. Thank you Chetan sir, wherever you are, thank you so much. அடுத்தபடியாக வந்து கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள், அவங்க வந்துட்டு போலீஸ் கேரக்டர் அப்படின்னாலே அவருடைய படத்தில் அவர் டைரக்ட் பண்ணுற படங்கள்னாலும் சரி, அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்லேயும் சரி ஒரு யூனிக்னஸ் இருக்கும், ஒரு ஸ்டைல் இருக்கும். அதை த்ரூ அவுட் கேரி பண்ணார். இந்த படத்துலையும் ஒரு சட்டிலான ஒரு பெர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் yet another amazing performance from him. அடுத்தபடியாக வந்து போலீஸ் கேரக்டர்ஸில் பண்ண ஒவ்வொரு ஆக்டர்ஸுமே அவ்வளோ அழகாக கேரி பண்ணாங்க. அதாவது அந்த படத்துடைய எமோஷன் எந்த இடத்துலையுமே ட்ராப் ஆகிடக்கூடாது அப்படின்றதுல ஒவ்வொருத்தரும் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருந்திருக்கிறாங்க அப்படின்றது தான் தெரிய வந்தது. அடுத்தபடியாக நம்மளுடைய Vetrimaran sir, I think every of his film does a great magic. And இந்த படத்துலையும் ரொம்ப ரா, ரியல் அண்ட் ரஸ்டிக்கான ஒரு ஒர்க். அண்ட் முதல் பாகத்தில் அவருடைய அந்த நரேட்டிவ் வாய்ஸ், அவருடைய வாய்ஸில் இருந்தது ஒரு மிகப்பெரிய ஆட் ஆன், ஒரு மிகப்பெரிய பலம். அடுத்தபடியாக நம்மளுடைய இளையராஜா சார் அவர்கள், ஒவ்வொரு படத்துலையுமே அவருடைய அந்த ஸ்டைல் எப்படி இருக்கும்னா அந்த படத்துடைய கதையின் இமோஷன்ஸை இன்னும் ஒரு பக்கம் வந்து கொண்டு போகும். அதுதான் ஒரு மிகப்பெரிய பலமாகவே இருக்கும். அந்த ஒரு ஹார்மோனியஸ் மியூசிக் வந்து என்ன கதையில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ அதை பர்ஃபெக்டாக கொண்டு வர்றது தான் அவருடைய மேஜிக். அதை இந்த படத்துலையும் அப்படியே அழகாக வந்து கொண்டு வந்துட்டாரு. Thank you sir, thank you so much. அடுத்தபடியாக நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள்.
எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும். முதல் பாகத்துல புலிங் புலி வந்து பதுங்கி பதுங்கி இருந்துச்சு. ரெண்டாவது பாகத்துல புலி வந்து பயங்கரமா பாய போகுது அப்படின்றது மட்டும் தெரிய போகுது. ஸோ எஸ், நம்ம எல்லாருமே இந்த விடுதலை பாகம் இரண்டிற்கு ரொம்ப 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 ஆர்வத்துடனும் ரொம்ப எதிர்பார்ப்புடனும் இருக்கிறோம். Undoubtedly a big big film that's coming in theatres on December twentieth. எல்லாரும் தியேட்டரில் போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. ஸோ படத்துடைய சாங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னைக்கு வந்து பாடின பாடல்களாக இருக்கட்டும், ஆஹ் எல்லாமே அவ்வளோ அமேசிங்கான songs. And one person I think I missed out, இன்னைக்கு இவெண்ட்டில் வர முடியலனாலும் her presence is very very strong, Manju Warrier ma'am. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லா படத்துலையும் ஒ- ஒவ்வொரு மாதிரி இருக்கும். என்ஜாய் பண்ணுறது வந்து அது வேற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த படத்தில் நாங்கெல்லாம் வெயிட் பண்ணுறது வெற்றிமாறன் சாருடைய கையில் போட்டு அவர் என்ன உள்ளது வெளி கொண்டு வந்திருக்கிறார், அவங்க கிட்ட இருந்து what has he brought out அப்படின்றத பார்க்கறதுல அதிகமான ஆர்வம் இருக்கு. So an entirely blessed crew, ஒரு அமேசிங்லி டேலண்டட் க்ரூ, ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்டோட நம்ம கிட்ட வந்திருக்காங்க. We are ready to welcome it with a very very warm hug. So yes, நான் எனக்கு பேசணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் நான் பேசிட்டேன். இப்போ வந்து will resume it. திருப்பி நம்மளுடைய படத்துடைய குழுவினர் வந்து இதை பற்றி நிறைய பேசணும், the audio cassette வெளியிடணும், இந்த மாதிரி பல நிகழ்வுகள் இருக்குது. பட் பிஃபோர் that, இப்போ இந்த செட்டப் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு முன்னாடி we have a small ஒரு சாங் ப்ளே ஒன்று இருக்குது, ஒரு D J performance. Thank the singers and the band members. So singers Sanjay Subramaniam, Surmukhi, Priya Shenbagaraj, Sharath, Mister Vasu, Miss Sanjana, Miss Ananya Bhat. அழகா பாடலை பாடிய அனைவருக்கும் நன்றி. அண்ட் பேண்ட் பர்ஃபார்மர்ஸ் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா thanks சொல்லணும். ரொம்ப ஒரு டிவைன் எனர்ஜி கிரியேட் பண்ணிட்டாங்க. So on the keyboard we had Mister Bharani, Mister Ranjan, Mister Manuel and Mister Da- David. On the flute we had Mister Napoleon. On bass guitar we had Mister Suresh. On the drums we, got, we had Mister Nagi. And on the tablas we had Mister Vikram. ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். They deserve a big round of applause. Thank you.